Hey hi, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற vlog நம்ம அம்மனை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஊர் அம்மன் முத்துமாரி அம்மன்.
அடி முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி. அஞ்சு கூடக்காரி தஞ்சாவூர் மாரி, தஞ்சமென வந்தோரை காத்து நிற்கும் தேவி, பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி, அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி.
எஸ், நம்ம ஸ்ரீ முத்துமாரியம்மன் டெம்பிள் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல உச்சிப்புளிங்கிற ஏரியாவில் மேற்கு நாரையூரணியில நம்ம அம்மன் டெம்பிள் இருக்குங்க. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. எஸ், ஜே ஜேன்னு ஸ்டார்ட் ஆயிருச்சு நம்மளோட அம்மன் கோவில் திருவிழா. பாருங்க, பெண்கள் எல்லாம் கும்மி கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வைகாசி மாசம் இந்த அம்மன் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. பசங்க எல்லாம் பாருங்களேன் சூப்பரா ஒயில் போட்டுட்டு இருக்காங்க. இந்த டென் டேஸ் தான் பாரி பரப்புறது அப்படின்னு சொல்லுவாங்க. பாரி பரப்பி முடிச்சாச்சு. அடுத்தது அம்மன் திருவிழா ஆரம்பிச்சாச்சு. பாருங்களேன் எவ்வளோ ஜே ஜேன்னு லைட் செட்லாம் பண்ணி அம்மனை சூப்பரா அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுதாங்க நைட் வியூ. அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு அம்மன் கோவில்ல இந்த மாதிரி கடையெல்லாம் போட்டு லைட் செட் பண்ணி சூப்பராக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க நம்ம முத்துமாரியம்மன் கோவில் டெம்பிள்ல. அம்மன் டெம்பிள் பக்கத்துல கருப்பசாமி இருப்பாங்க. கருப்பசாமி டெம்பிளும் இருக்கும் இங்க. இங்க ரெண்டே ரெண்டு கோவில் தான் இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லான லைட் செட்டிங்ஸ் அண்ட் கடைகள் எல்லாம் நிறைய இருக்கு குழந்தைங்களுக்காக. என்னடா கோயில் இவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க, ஆனால் மக்கள் யாரையும் காணோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க வந்து எல்லாரும் போய் அம்மனை அழைச்சிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் ஒரு ஏரியால நடந்துட்டு இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே இந்த மாதிரி சிறப்பாக பண்ணிட்டு இருப்பாங்க. ஊருக்குள்ள இந்த மாதிரி கரகம் வந்து எடுத்துட்டு வருவாங்க. அம்மன் அழைச்சிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்க, இந்த மாதிரி தலையில எடுத்து வச்சுட்டு அவங்க ஊருக்குள்ள வருவாங்க. அந்த மியூசிக், அந்த சவுண்ட் எல்லாம் கேட்கும் போது உங்களுக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்திருக்குமே. அம்மனோட கரகம் வந்து இந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் பண்ணி கொண்டு வருவாங்க. கோவிலுக்குள்ள இப்ப அழைச்சிட்டு வராங்க பாருங்க. அம்மன் கரகம் பின்னாடி வரும். அதற்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி உருண்டு கொடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நேர்த்திக்கடன். இது வந்து நேத்திக்குவாங்க அம்மன் கிட்ட. அம்மன் கிட்ட வேண்டிட்டு இந்த மாதிரி அங்க பிரதேசனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் உருண்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க பின்னாடியே வந்து கரகம் வருது பாருங்களேன்.
இந்த இடத்துல நம்ம ஹீரோயினோட என்ட்ரி பாருங்களேன். நம்ம சேனலோட ஹீரோயின் நம்ம முவிதா அவங்களோட என்ட்ரி வரப்போது. நம்ம கியூட்டி பைக்கு செம்ம என்டர்டைன்மெண்ட். இதுதாங்க முளைப்பாரி. இந்த முளைப்பாரி தான் வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே போட்டு வச்சு வளர்ப்பாங்க. அந்த முளைப்பாரியை கொண்டு வந்து கோயிலில் வைக்கிறதுக்காக தாங்க இந்த செவ்வாய்க்கிழமை ஃபெஸ்டிவல். நெக்ஸ்ட் வெனஸ்டே மார்னிங் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இளநீர் காவடி தான் எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு நேர்த்திக்கடன் தான். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முன்னாடி நாள் நைட்டு வந்துட்டு ஒரு இடத்துல போய் கரகம் கட்டிட்டு வருவாங்க அப்படின்னா அதே இடத்துல தான் போய் இளநீர் காவடியும் இந்த மாதிரி கட்டி எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி நேர்த்தி வச்சிருக்கவங்க கோயிலை சுத்திட்டு வருவாங்க, மூணு தடவை சுத்திட்டு வருவாங்க. பாருங்க, இதுதான் அந்த ஏரியா. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நைட்டு கூட அந்த அளவுக்கு வியூ தெரியல, இதுல நல்லாவே தெரியுது பாருங்க. இது வந்து பூச்சட்டி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் ஒரு நேர்த்திக்கடன் தான். யாரெல்லாம் நேர்த்திக்கடன் வச்சிருக்காங்களோ அவங்க இங்க வந்து காலையிலே வந்து பூச்சட்டியெல்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரி சந்தனம்லாம் பூசி கொண்டு வருவாங்க கோயிலுக்கு. பாருங்க, நேர்த்தி வச்சிருக்கவங்க எல்லாருமே கோயிலை சுத்திட்டு வருவாங்க. இதுவும் மூணு சுத்து சுத்துவாங்க. அடுத்து நேர்த்திக்கடன் குழந்தைய வித்து வாங்குறது. இதுவும் வந்து நேர்த்தி யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அது பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நாங்க வந்து கூழ் கிண்டி அம்மனுக்கு ஊத்துவோம். அதுக்கப்புறம் பொங்கலும் நிறைய பேர் வைப்பாங்க. யாரெல்லாம் பொங்கல் வருஷம் வருஷம் வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களும் வருஷம் வருஷம் பொங்கல் இந்த மாதிரி வைப்பாங்க. கோயில் ஃபுல்லா சும்மா ஜே ஜேன்னு இருக்குங்க. அவங்க அவங்க நேர்த்தி கடன் பண்றவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாலும் கும்மி அடிக்கிறது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும். எல்லா ஊர்லயும் கும்மி அடிக்கும் போது பெண்கள் மட்டும்தான் கும்மி அடிப்பாங்க. ஏன் பாட்டு பாடுறவங்க கூட பெண்களா தான் இருப்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல பாருங்களேன், நம்ம முத்துமாரியம்மன் கோவில்ல குட்டி பசங்கள்ல இருந்து பெரிய பசங்க வரைக்கும், சின்ன பொண்ணுங்கள்ல இருந்து பெரிய லேடிஸ் வரைக்கும் எல்லாருமே கும்மி அடிக்கிறாங்க பாருங்களேன். நம்ம ஊர்ல கும்மி அடிக்கிறத கும்மி அடிக்கிறதுன்னு சொல்ல மாட்டாங்க, தானானே கொட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால அப்படின்னா, பாட்டு வந்து தானானேன்னு தானே ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி பாடுறதுனால அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலி இது வந்து கும்மி கொட்டுறது தான். பாருங்க, எவ்வளவு சூப்பரா கலர்ஃபுல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு அழகா கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விலாக் போடுறதுனாலும் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் அது வந்து ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா தான் நான் போடுவேன்.
இந்த அம்மனை வேண்டதுக்கு அப்புறம் தாங்க குழந்தை வந்து எனக்கு உருவாச்சு. Because ஒம்பது மாசமா வந்து குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அப்போ நான் ரொம்ப வந்து பயந்துட்டேன். அப்போ இந்த அம்மனுக்கு வந்து நாங்கள் முளைப்பாரி எடுத்தோம். நான் மட்டும் இல்லைங்க, என் கூட எங்களோட ரிலேட்டிவ் வந்து ஒரு மூணு பொண்ணுங்க எடுத்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வந்து நாங்கள் எடுத்தோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எங்கள் நாலு பேருக்குமே குழந்தை பிறந்துச்சு. இந்த அம்மனை வந்து குழந்தை அம்மன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உண்மையாகவே இது நடந்தனால தான் நான் உங்களுக்கு இந்த விலாகை வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மன் தான் இந்த முத்துமாரி அம்மன். நம்ம அம்மனுக்கு வந்து நான்வெஜ் ரத்த வாடை இருக்கிற பொருளெல்லாம் வந்து படைக்க மாட்டாங்க. குழந்தை அம்மனுங்கிறனால மட்டன் சிக்கன் அந்த மாதிரிலாம் படைக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து மீன் சாப்பிடுவோம். மீன் சாப்பிட்டு கூட கோவிலுக்கு வந்துட்டு போவோம். அம்மன் வந்து ஒரு ரிலேட்டிவ் மாதிரி தான் எங்களுக்கு. கும்மி அடிக்கிறது இதோட முடியுதுங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒயில் போடுவாங்க பசங்க.
அங்கே இந்தியாவுக்கு வழி நாட்டிட்டா நம்ம மகாத்மா காந்தி வந்தே மாதரம் கொடிய நாட்டிட்டா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஸ்லோவாக பீட் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்பீடாக பீட்டை வந்து கொண்டு போவாங்க. மியூசிக் ஏற்ற மாதிரி ஸ்டெப்ஸ் போடுவாங்க. இந்த ஒயில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த ஸ்டெப் எனக்கு ரொம்ப ஃபேவரெட். ஓகே, எஸ், இதுதாங்க கன்க்ளூஷன் ஸ்டெப்பு.
ஆடிடுவோம் மாறி ஆடிடுவோம் மாறி ஆடிடுவோம் மாறி வேட்டையாடிட இந்த ராவிலே வந்ததாரணி இந்த ராவிலே வந்ததாரணி.
ஓகே, ஒயிலாட்டம் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் அஞ்சு மணிக்கு கோவில்ல இருந்து முளைப்பாரியெல்லாம் எடுத்து பெண்களுக்கு கொடுத்துருவாங்க. பெண்கள் தலையில எல்லாத்தையும் வச்சு கொண்டு போய் தண்ணியில கரைச்சிருவாங்க. அவ்வளோதாங்க, அம்மன் கோவில் திருவிழா இதோட நிறைவா முடிவடைஞ்சிரும். அந்த தண்ணியில கரைக்கும் போதும் அம்மனும் கூட்டிட்டு வருவாங்க. அந்த கரகம் எடுத்துட்டு முன்னாடி அம்மன் போவாங்க, பின்னாடியே இந்த பாரி எல்லாரும் வருவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அம்மனுக்குள்ள நேர்த்திக்கடன் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அடடா, நம்ம வில்லேஜ் உள்ள மண் வாசத்தை அப்படியே இந்த பொண்ணு இந்த வீடியோவில் கொண்டு வந்துட்டா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்க. சிட்டியில் நடக்கிற திருவிழாக்கும் கிராமத்தில் நடக்கிற திருவிழாக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி திருவிழாவை பற்றி தெரியாத உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Keep watching, keep on subscribing. Our next video will out soon.